உடலில் உண்டாகும் ஏராளமான பிரச்சனைகளுக்கு மிக முக்கிய காரணம் உடல் பருமன். உடல் எடை அதிகரிக்க தொடங்கும் போதே அதனை குறைக்கும் முயற்சியில் ஈடுபட்டால்தான் எளிதாக குறைக்க முடியும். உடற்பயிற்சி, ஜிம், டயட் என என்னவெல்லாம் செய்து பார்த்தும் உடல் எடையை குறைக்க முடியவில்லை எனில் கவலைப்பட தேவையில்லை. இந்த ஜூஸை ஒரு நாளைக்கு ஒரு முறை எடுத்துக்கொண்டாலே போதும், உடல் எடை சர சரவென குறைந்துவிடும். தேவையான பொருட்கள்: தண்ணீர் முந்நூறு மில்லி, எலுமிச்சை ஒன்று, கொத்தமல்லி இலை அறுபது கிராம். கொத்தமல்லி இலையை மிக்சியில் போட்டு நன்கு அரைத்து முந்நூறு மில்லி தண்ணீருடன் கலக்க வேண்டும். அதன் பிறகு ஒரு முழு எலுமிச்சையையும் அதில் பிழிந்து கலந்துவிட்டு குடிக்க வேண்டும். இந்த ஜூஸை உடனுக்குடன் தயார் செய்து குடிப்பது நல்லது. ஏற்கனவே தயாரித்து ஃப்ரிட்ஜில் வைத்து குடிக்கக்கூடாது. இந்த ஜூஸை ஐந்து நாட்கள் தொடர்ச்சியாக குடிக்க வேண்டும். அதற்கு மேல் குடிக்கக்கூடாது. பின்பு பத்து நாட்கள் இடைவெளி விட்டு மீண்டும் குடிக்கலாம். கொத்தமல்லி இலை தோலுக்கு அடியில் படிந்திருக்கிற கொழுப்புகளை கரைக்க உதவுகிறது. உடலில் ஜீரண சக்தியை தூண்டிவிடுகிறது. உடலின் மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்துவதோடு மட்டுமின்றி உடலுக்கு தேவையான வைட்டமின் மற்றும் மினரல்களை தருகிறது. இந்த ஜூஸை காலை உணவுக்கு முன் வெறும் வயிற்றில் குடிப்பது நல்லது. இதை குடித்தவுடன் எனர்ஜியும் புத்துணர்ச்சியும் கிடைத்தது போன்ற உணர்வு உண்டாகும்.